Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பவன் ஷெராவத் தான், இன்டர்வியூ தான். எஸ், பார்ட் 2 தான். நிறைய பேர் பார்ட் 1 உடனே போடுங்க போடுங்க நீங்கள். ஸோ அதை கொண்டு வந்த பார்ட் 2. எங்கே பார்ட் 1 விட்டோனோ அந்த கண்டினியூஷன்லேருந்தே பேசுகிறேன். ஸோ பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து பாருங்கள், அப்போ தான் இது புரியும். ஆமாம், லோகேஷ் கனகராஜ் அப்படி தான் சொன்னார், கைதி படம் பார்த்துட்டு வாங்கன்னு. இது ஒரு விக்ரம் படம் பார்க்குறதா? ஆமாம். எனிவே, சினிமா ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இதில் என்ன சொன்னார்னா பவன், நான் செகண்ட் ரைடராக தான் விளையாட போகிறேன்னு எனக்கு தெரியும். இது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் இல்லை நான் செகண்ட் ரைடராக விளையாடுறது. ஏற்கனவே நான் பெங்களூர் புல்ஸில் இருக்கும்போது ரோஹித் பாய் ஃபஸ்ட் ரைடராக இருந்தார், செகண்ட் ரைடர் காசிலிங் இருந்தார், மூணாவது ரைடராக தான் நான் விளையாண்டேன் சீசன் 6ல். அண்ட் ரோஹித் பாய் வந்து என் தோல் மேலே கையை வச்சுட்டு ரைடு கர் ऐसा बोलते थे, तो मैं भी अर्जुन के कंधे पे हाथ रख के बोलता था कि तू राइड कर आज. ये सब मैंने रोहित भाई से सीखा. அதை என்ன சொன்னார்னா, நான் பெங்களூர் புல்ஸ் விளையாடும்போது சீசன் 6ல் ரோஹித் பாய் அந்த ஷோல்டரை கை வச்சு நீ போ இப்போ ரைடுக்குன்னு என்னை அனுப்புவார். அதே மாதிரி தான் நானும் அர்ஜுன் ஷோல்டரில் கை வச்சு நீ போ இப்போ ரைடுக்குலாம் சொல்லிலாம் அனுப்பிச்சேன். இதை நான் ரோஹித் பாய்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஸோ நான் எப்படி விளையாட ஒத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறாங்க second rider. I was ready, நான் ஏற்கனவே விளையாண்டு வந்தானே அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார் இன்னொரு கேள்வி அவர், PKL 6ல் நீ மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர், 276 பாயிண்ட் வரை எடுத்துட்ட, கப் வரை ஜெயிச்சிட்டிங்க பெங்களூர் bulls, people started talking about your attitude அப்படின்ட்டார். ஆமாம், நிறைய பேர் உனக்கு ஆட்டிடியூட் இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இத்தனை பேர் சொல்கிறதுல சில பேர் சொல்கிறது உண்மை இல்லாமையா இருக்கும். அதை பற்றி நீ என்ன நினைக்கிற? அண்ட் ஸ்டார்டிங் 7லாம் நீ தான் ரெடி பண்ணுற, டீமே நீ தான் ரெடி பண்ணுற, நீ சொல்கிற உங்கள் இஷ்டத்துக்கு தான் ஆள் எடுக்கணும்லாம் நீ சொன்னதா கேள்வி நியூஸ் வந்துட்டு இருந்து அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அவர் சொன்ன சரி, உண்மை என்னன்னா, நான் ஆஸ் அ கேப்டனாக எப்போதும் கோச்சிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் எந்த ஸ்டார்டிங் 7 எடுக்கணும்னு நான் டிசைட் பண்ணுவேன். டீமில் யார் எடுக்கணும் யார் எடுக்கணும் எது வேணாங்கிறதுலாம் என்னோடய வேலை கிடையாது, அது கோச் அனலிஸ்டோட ஜாப். அதுவும் இல்லாமல் 20-25 மெம்பர் ஸ்குவாட் ரெடி பண்ணணும். அதில் எப்படி நான் தலையிட முடியும்? நானே என்னையே ஃப்ரான்ச்சைசி அப்போ தான் எடுக்கும்போது நான் எப்படி வரும்போதே 10 பேரை கூப்பிட்டு வர முடியும்? இவர் தான் எடுக்கணும் அதுதான் எடுக்கணும்னு அதெல்லாம் தப்பான கருத்து. நான் என்றைக்குமே அப்படி பண்ணதில்லை. ஏன் ஸ்டார்டிங் 7ல் இவங்க இருந்தால் நல்லாயிருக்கும் அவங்க இருந்தால் நல்லாயிருக்கும்னு காரணத்தோடு நான் சொன்னது உண்டு. எனக்கு என்ன ரோல் கொடுத்தாங்களோ அந்த ரோல் படி தான் நான் விளையாண்டேன். எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா அவர் சொன்னார், ஆயான் லோச்சா எடுத்துங்க பாரு உதாரணத்துக்கு, அவர் 2 பாப்புலர் மூவ், அதனால தான் அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். ஒன்று அவர் போனஸோ, இன்னொரு டச். இந்த ரெண்டு தான் அவரோட முக்கியமான மூவ். அந்த மூவை கட் பண்ணணுன்னா லெஃப்ட் கவரில் வந்து ரொம்ப குயிக்காக இருக்கணும். ஸோ லெஃப்ட் கவரில் குயிக்காக இருக்கமோன்னு இப்போ நான் வந்து ஒரு பர்டிகுலர் பிளேயர் பெஸ்ட்டுன்னு நினச்சேன்னா அந்த ஆளை தான் அங்கே நிற்க வைக்க விரும்புவேன். அவரை ஸ்டார்டிங் 7ல் இருக்கட்டுமேனு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இதுதான் நான் என்னோடய ஸ்டைல் எப்படி விளாடணுங்கிறது. அண்ட் இப்போது ரைட் கார்னர் ஸ்பெஷலிஸ்ட் உதாரணமாக சொன்னார், ரைட் கார்னர் ஸ்பெஷலிஸ்ட் வந்து கௌரவ் கத்ரி, அவர் ஆங்கிள் ஹோல் நல்லா பண்ணுவார்.
அப்போ பார்த்தீங்கன்னா அஸ்லமோ, மோஹித் கோயத்தோ, கத்ரி இவங்க எல்லாமே டேண்டமாக ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுதான் அந்த மாதிரி இதை தான் நான் அப்ரிஷியேட் பண்ணுவேனே தவிர, இமேஜின் எதிர தேவாங்க் அயன் வரும்போது என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி பிளேயர் மாற்றலாமா, லெஃப்ட் கார்னர் மாற்றலாமா, ரைட் கார்னர் மாற்றலாமா, இதெல்லாம் தான் நான் கோச் சாப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுவேனே தவிர நான் ஒன்றும் என்றைக்குமே தலையிட்டதில்லை. இந்த ஸ்டார்டிங் செவன் இருக்கணும், ஸ்டார்டிங் செவன் இவங்க இருந்தால் நல்லா இருக்குமேனு டீமோட இன்ட்ரெஸ்ட்காக தான் சொல்லுவேன் நான் ஆப்பனோட ஸ்ட்ரென்த்தை பார்த்து. அண்ட் இன்னொரு உதாரணமும் சொன்னார், PKL 6ல் அப்படி தான் மகேந்தர்னு இருந்தார் ரைட் கார்னரில், ரொம்ப பவர்ஃபுல். ஆக்சுவலாக ஒரு லெஃப்ட் கார்னர் பட் ரைட் கார்னரில் இருந்தார். பட் இப்போ ஃபைனல் மேட்ச் எங்களுக்கு குஜராத் கூட நடக்கும்போது சச்சின் தன்வர், நம்ம சச்சின் தன்வர் அவர் தான் சொல்கிறார் நினைக்கிறேன், சச்சின் தன்வர் ரைட் வந்தால் மகேந்தர் அவரை ஈஸியாக பிடிச்சிருவார். கோச்சு கூட இப்போ கேட்டாருன்னா அவர் லெஃப்ட் கார்னர் எதுக்கு ரைட் கார்னராக வைக்க சொல்கிறேன்னு நான் சொன்னேன். இங்கே கார்னரோட அவரோட பவர் தான் ரொம்ப முக்கியம். மகேந்தர் கண்டிப்பாக அவர் சச்சினை பிடிப்பார்னா 2-3 கேட்ச் கியானார், 2-3 வாட்டி கேட்ச் பண்ணார், பவர்ஃபுல்லாக இருந்ததுனால. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்னு நான் ஸ்டார்டிங் ஸ்டாஃபில் அட்வைஸ் தான் கொடுப்பேன் ஒழிய கம்பல்ஷன்லாம் நான் பண்ண மாட்டேன். நாங்கள் அந்த கப்பு ஜெயிச்சதுக்கு என்னோட ரைடிங் மட்டும் காரணம் இல்லை. Bangalore Bulls it is a team game. ஏன்னா கவரில் கூட எனக்கு அப்போ 2 பேர் இருந்தாங்க அங்கே, அக்ஷித் அண்ட் அஜய்னு ஒரு சின்ன யங் பிளேயர்ஸ். அது மாதிரி கொஞ்சம் மேட்சஸ் தான் விளையாண்டாங்க. அண்ட் நான் அந்த மாதிரி பிளேயருக்கு தான் நான் ஃபேவர் பண்ணுவேனே தவிர ஏற்றத்துக்குலாம் நான் சொல்ல மாட்டேன். டீமுக்கு என்ன தேவையோ டீமை முன்னாடி கொண்டு வந்து வச்சிருவேன் நான். அதுபடி தான் என்னோட டெசிஷன் இருக்குன்னாரு. முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். இப்போ தான் இன்னும் இது வரைக்கும் நமக்கு தெரியாத விஷயம் நிறையா சொன்னார். கேட்டார் அவர் ஆங்கரு, நீ வந்து ரெண்டாவது ரைடர் தேர்ட் ரைடர் விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்ட, ஜேசகே அஸ்லம் இனாம்தார் is bar third rider தாவோ, நம்மளே பார்த்துருப்போம் அஸ்லம் இனாம்தார் தேர்ட் ரைடர் தான் விளையாடுற இன்ஜுரிக்கு அப்புறம் வந்ததுனால. ஸோ நீ வந்து third raider, second raider, third raider ரெடியாக இருக்கும்போது ஃபிர் திக்கத்துக்காக என்னாரு, எங்கே டிஃபிகல்ட்டி வந்தது, என் திக்கத்துனா டிஃபிகல்ட்டி எங்கே வந்தது, ப்ராப்ளம் டிஃபிகல்ட்டி எங்கே வந்தது திக்கத்துக்கான்னு அப்படின்னு யோசிச்சு சொன்னார் பவன். சி அது திக்கத்தினை இஸ்கோ மிஸ்கம்யூனிகேஷன் கோவங்கான், மிஸ்கம்யூனிகேஷன் ஆச்சு. நான் என்னென்ன கோச்சிட்ட சொன்னனோ, கோச் என்கிட்ட என்ன சொன்னாரோ அந்த ரோலில் தான் நான் வந்து பண்ணேன். அந்த ரோல் வந்து சம்டைம் ஒர்க் அவுட் ஆகும், சம்டைம் ஒர்க் அவுட் ஆகாது. இருந்தாலும் நான் 100% எனர்ஜியோடு தான் அந்த ரோலில் ஃபிட் இன் பண்ணேன். அவங்க சொன்னார் என்ன சொன்னாரோ அதெல்லாம் நான் பண்ணேன். அண்ட் திடீர்னு ரோல் மாறிடுச்சு மேனேஜ்மெண்ட் சைடில் இருந்து. நான் சொன்னேன் அவங்ககிட்ட, நரேந்திர கண்டோலா விளையாட வைப்போம், மோயின் ஷாஃபா டேக்கிள் வேறு பண்ணுவார் ஒரு Narendra, ankle hold, so better than Moin Shafaghi, ஷஃபாகியோட நரேந்திர நல்ல பிளேயர் தான் நான் சொன்னது உண்டு அப்படின்னாரு. सो मैं ये नहीं कह रहा कि मोइन शफाई अच्छा नहीं है, लेकिन कंपेयर करेंगे तो नरेंद्र बहुत अच्छा है। ரெண்டு பேரும் மோயின் ஷஃபாய்க்கு பேட் பிளேயர் நான் சொல்கிறேன், நரேந்திர கண்டோலா அவரோட வெரி குட் பிளேயர். அண்ட் நான் இதுவும் சொன்னேன், பாபு விளையாட வைக்கணும் ரைட் கார்னர்லன்னு அந்த அருள் நந்த பாபு சொல்கிறாரு. ஆனால் நான் போனதுக்கப்புறம் அவங்க விளையாட வச்சாங்க அருள் நந்த பாபுவை. நான் முதல்ல சொல்லிட்டு இருந்தேன் அவரை ரைட் கார்னர் விளையாட வைப்போன்னு. ஏன்னா அந்த நேரத்தில் என்கிட்ட ஒரே ஒரு கார்னர் தான், அந்த ரைட் கார்னர் சுரேஷ் ஜாதவ். சாகர் தான் இன்ஜுரி இருந்தது, அவர் ஒரு நாள் கூட கேம்புக்கு வந்ததில்லை ப்ராக்டிஸ். அது வரை சொல்கிறாரு டக்கு நடுவில். நான் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் கூட வேறு சொன்னேன். என்கிட்ட மேனேஜ்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, அர்ஜுன் ஃபர்ஸ்ட் ரைடர், மோஹித் ஷாபாய்க்கு செகண்ட் ரைடர், நீ தான் தேர்ட் ரைடர்னாங்க. நான் அதுக்கும் ஒத்துக்கிட்டேன். மன நீக்கியா மெனே அக்செப்ட் கர்லியான், அதுக்கும் நான் அக்ரி பண்ணேன். அப்புறம் போய் கோச்சிட்ட சொன்னேன் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு. கோச்சா பத்தாக்கி मैं क्या कर सकता हूँ. கோச் சொன்னார் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். டீம்லேயும் சேஞ்சஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அண்டு டீம் தோக்க ஆரம்பித்தோன்னே அப்போது ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க தானே எடுத்துக்கணும், யார் டீமை மாற்றுறாங்களோ. பட் அவங்க எடுத்துக்காமல் கேப்டனோட ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லிடுறாங்க. ஏன்னா கேப்டன் தான் பவன் தான், அதனால் ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் நான் எடுக்க வேண்டியது ஆச்சு தோல்விக்கு. அதுவும் இல்லாமல் அர்ஜுன் இருக்கார் உங்ககிட்ட லீடிங் ரைடர், பவனும் இருந்து தோக்குறாங்கன்னா அவங்ககிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்குது, சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு திரும்ப எங்கள் மேலே தான் பழி வர மாதிரி இருந்தது. பவன்மே கம்மியை, அர்ஜுன்மே கம்மியை, அது நாங்கள் தான் ஏதோ கம்மியாக விளையாண்ட மாதிரி ஆயிடுச்சு. பட் இந்த டிஸ்கஷன் பேசி பேசி பெரிய லெவல் வரைக்கும் ரீச் ஆயிடுச்சு அது. அப்புறம் பெங்கால் மேட்சுக்கு முன்னாடி நான் கோச்சிட்ட போய் சொன்னேன், கோச் சாப் மைனே போலா தேக்கோ கோச் சாப், நான் கேரண்டியாக சொல்கிறேன், பெங்கால் வாரியர்ஸ்ட்டு பெங்களூர் புல்ஸ்ட்டு வரப்போகிற 2 மேட்சும் நான் ஜெயிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஆல்ரெடி 2 தோத்துட்டோம், வரப்போகிற 2 மேட்சும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயிச்சு காட்டுறேன்னு வரேன் நான் சொன்னேன் அவர்கிட்ட நம்பிக்கையோட. கோச்சு அப்செட்டாக இருந்தார், அப்போ அவர் மூட் ஆஃபும் இருந்தார். அவர் வந்து சரி ஓகே நோ ப்ராப்ளம், நீ ரைடு எடு போன்னு அப்போ ப்ராக்டிஸில் சொன்னார் அவர். நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது சொன்னேன், ஓகே பார்க்கலாம் நீ ரைடு எடு, இப்போ போய் ரைடு எடுன்னு என்னை ப்ராக்டிஸில் சொன்னார். ஆனால் நெக்ஸ்ட் டே எனக்கு 7 மணிக்கு ஃபோன் வருது, பவன் நீங்கள் ஊருக்கு போங்க, நீங்கள் வேண்டாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் காரணம் கேட்டேன், வஜை பத்தாவோ மேரா ப்ராப்ளம் what was the problem நான் கேட்டப்போ, நான் உங்களுக்கு மெயிலில் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு நாங்கள் மெயிலில் சொல்கிறோம் உங்களுக்கு, நீ ஊருக்கு போன்னு சொல்லிட்டு டிக்கெட் எனக்கு அனுப்பிச்சாங்க ஊருக்கு போன்னு. அண்ட் மெயிலும் வந்தது. மெயிலில் பார்த்தோன்னு எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சுன்னாரு. ஸோ மெயிலில் என்ன போட்டிருந்ததுன்னா, சொட்டே சொட்டே ரீசன் தேரே தேனார், சின்ன சின்ன காரணங்கள் அதில் போட்டிருந்தது. உதாரணத்துக்கு நீ 5 நிமிஷம் லேட்டாக வந்த ஷூட்டிங்க்கு, அதே மாதிரி கேப்டன் ஷூட்டிங்க்கு 10 நிமிஷம் லேட்டாக வந்த கேப்டன் ஷூட்டிங்க்கு, இந்த மாதிரி டைமிங்கை வச்சு தான் என்னை வந்து நீ சரியாக வரல டைமிங்க்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. பட்டு கேப்டனோட ஷூட்டுக்கும் தமிழ் தலைவர் சம்மந்தமே கிடையாது. அது மஷால் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறது தான் அந்த ஷூட்டிங்கு. நான் எப்போதுமே கரெக்ட் டைம் தான் போவேன் கேப்டனோட மீட் ஷூட்டிங்க்கெலாம். பட் இது என்ன காரணம்னு எனக்கும் தெரியல. அதுக்கப்புறம் உடனே சோஷியல் மீடியாலேயும் பயங்கரமாக அதை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க. ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க சோஷியல் மீடியாவில். அவர் இப்படி இவர் இப்படி, கோச்சு கூட சண்டை, இதனால தான் போயிட்டாரு, அதனால தான் போயிட்டாருன்னு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வியூஸுக்காகன்ற வார்த்தையை வேறு யூஸ் பண்ணார். அதனால் நான் அப்போல்லாம் பேசலப்பா, நான் உண்மையாக தான் பேசினேன், இது என்னோட ஸ்டேட்மெண்ட். ஸோ வியூஸ்க்காக சோஷியல் மீடியா கண்ணாபின்னான்னு பேச வர ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பாட்டம் லைன் என்னன்னா, உனக்கு ஜரூரத் நை படி பவனுக்கோ தோ மேற்கோ பேய்த்தியா, அதாவது பவனுக்கு அவங்க தேவையில்லை, பவனோட சர்வீஸு பவன் யூஸ்ஃபுல் இல்லைன்னு நினச்சிட்டாங்க பேருக்கு. அதனால் என்ன வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அண்ட் நான் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ண முடியாது, என்னை எப்படி ஏன் நீ வீட்டுக்கு அனுப்புன, நான் கண்டிப்பாக விளையாடுவேன், நான் எப்படி ஃபோர்ஸ் பண்ணுவேன், நான் ஃபோர்ஸ் பண்ணல.
யூஸ் இல்லாதனால தான் என்ன அனுப்பிச்சேன்ற மாதிரி தான் சொன்னாங்க. அண்ட் ரந்தீர் ஷெராவத் சார் என்னை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு வெரி வெல். அண்ட் ஹூடா சாப் இன்னும் ரொம்ப நாளாக என்னை யூட்டிலைஸ் பண்ணார். தெலுங்கு டைட்டன்ஸ் சொல்கிறாரு, எப்பப்போ டஃப் சுச்சுவேஷனில் என்ன தான் ரைடு காமிச்சார். ஸோ நான் எப்போதுமே டீம் மேனாக தான் இருந்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்லாம் அவங்க சொன்னாங்கன்னாரு. அப்புறம் கேட்டார், சரி உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, 5 நிமிஷம் லேட்டாக வந்தேன், 10 நிமிஷம் லேட்டாக வந்தேன்னு, ஏன் அதை ஒத்துக்கிட்ட நீ எதிர்த்து கேட்க வேண்டாமா, எப்படி நீ உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னாரு. இதுக்கு பதிலாக அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன். ஏன்னா இதுவே பாருங்கள் 10 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. எவ்வளோதான் உங்களை போட்டு நான் அறுக்கிறது, டயத்தை வேஸ்ட் பண்ணுறது. ஸோ தேர்ட் பார்ட் வேணுனாலும் சொல்லுங்கள், இல்லைன்னா இதுவே 1 hour 2 hour போவோம். இது வரைக்கும் நான் பேசினது 35 நிமிஷம் வீடியோ. அந்த வீடியோவே மொத்தம் 1 மணி நேரம் 20 நிமிஷம். அப்போ கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ, 80 நிமிஷம் 30 பாய் தான் கேட்டிருக்கேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் நினைக்கிற இந்த கருத்தை பற்றி நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ரைட், பொறுமை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.